வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்தி.
சார், நம்ம ஓப்பனிங் பெல் ஷோ வந்து டெய்லி காலையில் விகடன் பிளேல 8:30 மணிக்கு போயிட்டுருக்கு. ஸோ வீக்லி ரவுண்ட் அப் அப்படின்னு சொல்லிட்டு சண்டே சண்டே காலையில் 8 மணிக்கு, சாயந்தரம் 5 மணிக்குன்னு போட்டுட்ருக்கோம். கேள்விகள் கேளுங்க அப்படின்னு நேயர்கள்கிட்ட சொல்லும்போது கமெண்ட்ல வந்து நிறைய கேள்விகள் அவங்க கேட்குறாங்க சார். அந்த கேள்விகள் தான் இன்னைக்கு நான் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி என்னென்ன சார், ஸ்டாக் மார்க்கெட் என்ட்ரிக்கு வயது வரம்பு இருக்கிறதா? எபோவ் 60, 60 வயசுக்கு அப்புறம் டே ட்ரேடிங் பண்றது சூட்டபிளா? எப்படிப்பட்ட கண்ட்ரோல் தேவை அப்படின்னு கேட்டிருக்காங்க சார்.
ஸ்டாக் மார்க்கெட் என்ட்ரியில் வயது வரம்பு இருக்கிறது. 18 வயசுக்கு மேலாக இருக்கணும் அப்படின்றதான் ரெகுலேஷன் சொல்லுது. பட் இந்த வயசுக்கு மேலே நீங்கள் இது செய்யக்கூடாதுன்றது அங்கே சொல்லவில்லை. First of all, so you should be above 18 years, இதுதான் ஃபஸ்ட்டு. இரண்டாவது அவர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி, 60 வயசுக்கு மேலாக டே ட்ரேடிங் பண்ணலாம்.
டே ட்ரேடிங் பண்ணலாமா?
அதுக்கும் இன்ஃபேக்ட் 70 74 வயசில் இருக்கக்கூடியவங்க டே ட்ரேட் பண்ணுறவங்க கூட எனக்கு தெரியும், பரிச்சயமாக இருக்கிறாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறாங்க.
ம்
அதில் சில இன்னும் ரெகுலேஷன்ஸ் அண்ட் கண்ட்ரோல்ஸ் இருக்குது. இது வந்து ஒரு வாகனம் ஓட்டுற மாதிரி தான் கார்த்திக். 60 வயசுக்கு மேலே கார் ஓட்டலாமான்னு கேட்டால் டெஃபினட்டாக ஓட்டலாம். உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, உங்கள் பார்வை ஓகே, உங்கள் ப்ராசஸிங் கேப்பபிலிட்டி ஓகே, கை கால் ஸ்டெடியாக இருந்ததுன்னா டெஃபினட்டாக வாகனங்கள் ஓட்ட தான் செய்யலாம்.
ம்
அதே மாதிரி தான் ட்ரேடிங். ஸோ அந்த ப்ராசஸ் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி நமக்கு அந்த சீசன்டு மூவ், அந்த சீசன் மைண்ட் இருந்தால் இதில் ட்ரேட் பண்ணுறதுல எந்த விதமான தடையுமே எனக்கு தெரியவில்லை. ஏன்னா I think இந்த ட்ரேடிங் ஆக்டிவிட்டி வந்து ஷார்ப் மைண்டு தான் ரொம்ப முக்கியம்.
ஓகே.
அதில் இமோஷ்னல் பேக்கேஜ் வந்து கொண்டு வந்து வச்சா தான் பிரச்சனை. ஸோ ஸ்டாப் லாஸ் இருக்கணும், பை பண்ணுறது செல் பண்ணுறது எதனால் செய்கிறோம்ன்றது தெளிவாக நம்ம கன்சிடர் பண்ணி அதுக்குள்ளாக நுழைந்தோமானால், அந்த ட்ரேடிங் பிளானை நம்ம ஸ்டிக் பண்ணோமானால் I think பண்ணக்கூடியது எதுவுமே இல்லை என்றது தான் என்னுடைய நோக்கம். ஹவெவர் அது வந்து ஃப்ரீக்குவென்சி வந்து வேணால் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
ம்
ஒரு நாளைக்கு வந்து 10 தடவை இன்ட்ராடே டே ட்ரேட் பண்ணுறவங்க அபோவ் 60 வேணால் ஒரு 3 4 2 maybe a couple of times குறைச்சிக்கலாம். Frequency and intensity வந்து குறையலாமே தவிர பண்ணக்கூடாதுன்றது எதுவுமே கிடையாது. So if he is confident, அதாவது ஸ்கில் இருக்கணும், மைண்டு ஷார்ப்பாக இருக்கணும், வேறு இமோஷ்னல் பேக்கேஜ்லாம் கொண்டு வந்து ட்ரேடிங்குள்ளார உட்காந்தா இது நடக்காது.
கண்டிப்பா
அந்த மாதிரி ஒரு ஃப்ரீடம் ஆஃப் மைண்ட் இருக்குது. வேறு எனக்கு உடலில் பிரச்சனை இல்லை, இன்னும் ரத்த அழிப்பு, இன்னும் கொதிப்பு இல்லை, I don't get anxious, இந்த ஆன்சைட்டி பிரச்சனை எல்லாம் இல்லை அப்படின்னா ஸ்டெடியாக இருந்ததுன்னா definitely is no harm in trying.
ரத்த கொதிப்பு இல்லை,
உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் செய்யலாம், கம்ஃபர்ட் இல்லைன்னா அவாய்ட், அவ்வளோதான்.
இப்போ அவங்களே நேரடியாக இன்வெஸ்ட் பண்றதுக்கும் புரோக்கரேஜை யூஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்றதுக்கும் ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்கா சார் அந்த வயதுக்கு உட்பட்டவர்கள்?
இல்லை, அப்படி கிடையாது. ஏன்னா அவர் இந்த கேள்வியோட கேட்டவர் வந்து அவராக ட்ரேட் பண்ணுற விருப்பப்படுறாரு.
ம் ஆமா.
இப்போ புரோக்கர் மூலமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணோம்னா நீங்கள் ஒன்று 10 லட்சம் ரூபா இந்த எஸ்ஐ ஸ்பெஷல் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டு, இந்த எஸ்ஐஎஃப்னு ஒன்று இருக்குது, அது மியூச்சுவல் ஃபண்ட் வாயிலாக தான் பண்ண முடியும்.
ஓகே.
இல்லை 50 லேக்ஸ் வந்து பிஎம்எஸ் மூலமாக போகணும், புரோக்கர்ஸ் வந்து செய்வாங்க.
சரி. ம்.
நீங்கள் மற்றபடி புரோக்கர்கிட்ட கொடுத்து நீங்கள் பாருங்க அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது.
ஓகே.
ஏன்னா that becomes forbid, அது வந்து prohibited by SEBI, SEBI prohibited by exchanges also.
சரி. Ah.
So நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டை சுயமாக சொந்தமாக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும், பண்ணி தான் ஆகணும்.
ம். ஓகே.
அதில் வந்து புரோக்கர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணும்னா இந்த த்ரெஷோல்ட் லிமிட்ஸுக்கு மேலே இருந்தால் தான் அவங்களால ஹேண்டில் பண்ண முடியும்.
ஏன்னா எமோஷனல் பேக்கேஜ் நீங்க சொல்றீங்கல்ல, அதெல்லாம் என்னால கண்ட்ரோல் பண்ண முடியாதுப்பா அப்படின்னு இருக்கிறவங்க, சரி என்கிட்ட பணம் இருக்கு, நான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா அதுக்கு என்ன வழி? அதான்.
ஒன்று எஸ்ஐஎஃப் போங்க, 10 லேக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ம்.
அது மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்.
ஆ. சரி.
நிறைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கு இப்போ அப்ரூவல் வந்திருக்கு. அதுக்கும் மேற்பட்ட முதலீடு செய்யணும்னா பிஎம்எஸ் இருக்குது.
ம்.
பிஎம்எஸ் வந்து 50 லேக்ஸில் ஸ்டார்ட் ஆகும்.
ஆ சொன்னீங்க.
அதுக்கும் மேலே நான் பண்ணோம்னா ஏஎஃப் இருக்குது, 1 crore and above. அது பிஎம்எஸ் வந்து 50 லேக்ஸ் தான் என்ட்ரி பாயிண்ட்.
சரி. ம்.
அது ஸ்டாக்காக இருக்கலாம், ஸ்டாக் ப்ளஸ் கேஷாக இருக்கலாம், கேஷ் மட்டுமே இருக்கலாம்.
ம்.
இது எல்லாமே அலௌடு, காம்பினேஷன்ஸ் வந்து அலௌடு.
ஓகே.
60-40 இருக்கலாம், 50-50 இருக்கலாம், 90-10 இருக்கலாம். இது எப்படி வேணால் பண்ணிக்கலாம். இது மேட்டர் 50 என்ட்ரி, 60 லேக்ஸ் கூட போடலாம், அதில் 75 லேக்ஸ் கூட போடலாம்.
Okay.
Whatever that depends on the broker அந்த பிஎம்எஸ் ஸ்கீம் ஃபண்ட் மேனேஜர் தான். 50 அங்கே, 1 crore இங்கே, 10 வந்து எஸ்ஐஎஃப். அது குறைவாக இருக்கிறவங்க சொந்தமாக சுயமாக தான் மேனேஜ் பண்ணி ஆகணும், வேறு வழியே கிடையாது.
Okay sir, Super sir. அடுத்த கேள்வி என்ன சார்? பத்திரங்களில் முதலீடு செய்ய நான் எந்த தளத்தை பயன்படுத்த வேண்டும்? பத்திர முதலீடுகளை மேற்பார்வை செய்யும் செபி போன்ற ஏதேனும் ஒழுங்குமுறை அமைப்பு உள்ளதா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
டெஃபினெட்லி பத்திரங்களா கடன் பத்திரம் பற்றி கேட்பாரு. Is asking about bonds, right?
ஆமாம், bonds. Yes sir.
பாண்ட்ஸுக்கு வந்து இவருக்கு நான் அட்வைஸ் பண்ணுறது, இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க வந்து இந்த வெப்சைட்டை வந்து கொஞ்சம் நோட் பண்ணி வைக்கிறது நல்லது. rbiretaildirect.org.in,
Okay.
rbiretaildirect.org.in. இது வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட சைட்,
நம்ம கீழே கமெண்ட்ல கூட பின் பண்ணி வச்சிடலாம் சார். யா.
பின் பண்ணி வைங்க. அந்த ஆர்பிஐ சைட்டில் போயிட்டீங்கன்னா கவர்மெண்ட் பாண்ட்ஸ் பூராமே அங்கே வந்து லிஸ்ட் ஆயிருக்கும்.
ஓகே.
ப்ளஸ் உங்களுக்கு வந்து அந்த ஆர்பிஐ டைரக்ட் ரீட்டைல் டைரக்டில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய விதிமுறைகள், எப்படி அதை ரெஜிஸ்டர் பண்ண வேண்டும், how to become a member எல்லாமே அதில் இருக்குது.
ம்.
It's an online process, நீங்களே பண்ணிடலாம்.
ம்.
It is enabled for retail investors.
Okay.
இது வந்து இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் கிடையாது. ஆர்பிஐ ரீட்டைல் டைரக்ட்ன்றது உங்களையும் என்னையும் போல இவர் கேள்வி கேட்டவரை போல கடன் பத்திரத்தில், அரசாங்க கடன் பத்திரத்தில் முதலீடு செய்வங்களுக்கு இது.
ம். ம்.
நீங்கள் டைரெக்டாக அதில் ரெஜிஸ்டர் பண்ணி முதலீட்டாளராய் முதலீடு செய்யலாம். இது ஒன்று. இன்னொரு சைட் நான் சொல்கிறேன், இதுவும் செபி ரெகுலேட்டட் சைட் தான், பட் செபியோட சைட் கிடையாது, SEBI regulated site.
Okay okay.
இது வந்து thefixedincome.com, THEfixedincome.com.
Okay. Okay.
இந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா போய் பார்த்தீங்கன்னா இது செபி ரெகுலேட்டட் வெப்சைட். எப்படி நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு ஒரு புரோக்கர் சைட்டுக்கு நம்ம சொல்கிறோமோ, இது உதாரணத்துக்கு நாங்கள் சொல்கிறோம், இது வந்து செபி ரெஜிஸ்டர்ட் சைட்டு, 2019லேருந்து இந்த சைட் இருக்குது. இந்த சைட் போனீங்கன்னா அரசாங்க பத்திரங்கள் அல்லாமல் கார்ப்பரேட் பத்திரங்களோட டீட்டெயிலும் அங்கே இருக்கும்.
Okay,
எவ்வளோ ஈல்டு இருக்குது, எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எவ்வளோ கிடைக்கும், எது ரேட்டிங் என்ன, எல்லாமே முதல் கொண்டு இருக்கக்கூடிய டேட்டா இது எல்லாமே இருக்குது. All bonds offered on the market are regulated. அது கவர்மெண்ட் பாண்ட்ஸ்னால் அது ஆர்பிஐ, செபி, இது எல்லாமே வந்து மேற்பார்வை செய்கின்ற ஒரு அமைப்புக்குள்ளே தான் இந்த பத்திரத்துடைய என்டையர் யூனிவர்ஸே இருக்குது.
super sir, super sir.
so ரெண்டு சைட்டும் சொல்லிட்டோம்.
போன வீக்லி ரவுண்டப்லேயோ இல்லை அதுக்கு முந்தின வீக்லி ரவுண்டப்லேயோ சொல்லியிருந்தோம், ஏஏ மைனஸ் அந்த பாண்ட்ஸ் எல்லாம் பார்த்து பண்ணுங்க, ரேட்டிங்ஸ் பார்த்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
ரேட்டிங்ஸ்,
ஸோ இப்போ government bond, corporate bonds,
government bonds ஸ்பெசிஃபிக்காக rbiretaildirect.org.in. இது அப்படின்னு கிடையாது.
so அதில் தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். அதுக்கும் ரேட்டிங்ஸ் இருக்குல்ல?
அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் இருக்கக்கூடிய லிஸ்ட் ஆகக்கூடிய எல்லா பாண்டும் இருக்குது.
ஆ,
அது ஒரிசா கவர்மெண்ட் இருக்கும், Tamil Nadu state electricity board bond இருக்கும், டெல்லி கவர்மெண்ட் பாண்ட் இருக்கும், மகாராஷ்டிரா கவர்மெண்ட், எல்லா பாண்டுமே இருக்கும்.
ஓகே,
ஆர்பிஐ ஆத்தரைஸ்ட் கவர்மெண்ட் பாண்ட்ஸ் எல்லாமே அந்த ஆர்பிஐ சைட்டில் இருக்கும்.
சரி
அதை தவிர்த்து உங்களுக்கு கார்பரேட் பாண்டும் சேர்த்து நான் பார்க்கணும் அப்படின்னு நினச்சின்னா ஆர்பிஐ சைட்டில் கார்பரேட் பாண்ட் வராது.
சரி,
அதுக்கு தான் thefixedincome.com. It's a company, it's a site authorised by SEBI.
ம்,
2019 regulation வாங்கி பர்மிஷன், அதன் கீழே செபியோட மேற்பார்வை கீழே தான் இந்த சைட் ஃபங்க்ஷன் ஆகுது. அந்த சைட்டுக்கு போனீங்கன்னா corporate bond, government bond, private bond எல்லாமே லிஸ்ட் ஆகி அது ஈல்டு என்ன, எவ்வளோ காசு, எங்கே அவைலபிள், லாட் சைஸ் எவ்வளோ, எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். அண்ட் அங்கே அதன் மூலமாக உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணி நீங்கள் முதலீடும் செய்யலாம். இது எல்லாமே under the guidance of SEBI, under the overview of SEBI and RBI. So there is no risk involved in this. Okay sir. அடுத்த கேள்வி என்னன்னா சார், டீலிஸ்டட் ஷேர்ஸை எங்க சார் விற்கிறது அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுக்கு நான் வந்து நீங்களே பதில் சொல்லிடுங்க, விற்க முடியாது.
Yes,
Delisted shares first of all யார் வாங்குவாங்கன்றது நீங்கள் யோசிக்கணும். உங்களை வாங்குறவங்க ஒருத்தர் இருந்தால் தான் விற்கிறதுக்கு நம்மளால் முடியும்.
correct.
டீலிஸ்ட் ஆகிடுச்சு, வாங்குறவன் வந்து அந்த ஷேரை வச்சு என்ன பண்ணுவான்?
Ah,
அது வந்து ஷோகேஸில் வைக்கிறதுக்கு வேணால் வாங்கி வைக்கலாம், அதை ட்ரேட் பண்ண முடியாது, லாபம் பெற்றுக்கொள்ள முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது.
yes,
ஸோ அதை விற்கவே முடியாது.
correct.
டீலிஸ்டட் ஷேர் கையில் இருந்தால் அது கையில் தான் இருக்கணும்.
டீலிஸ்டட் ஷேர்ஸை அப்படியே வச்சிருந்தா, ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தா, அதே நேம்ல அதே நிறுவனம் இன்னொரு முறை லிஸ்ட் பண்ணாலே ஒழிய விற்க முடியாது அப்படின்னு நீங்க இது கூட ஒன்று சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், பட் அந்த மாதிரி நடக்கின்ற பாசிபிலிட்டி வந்து ரொம்ப குறைவு, ரொம்ப குறைவு.
அதே நேம்ல வந்து லிஸ்ட் பண்ணும் கார்த்திகேயன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ கோத்தாரி இண்டஸ்ட்ரி சார், நம்ம சென்னையை தலைமையிடமாக கொண்டு செயல்படக்கூடிய நிறுவனம், முன்னாடி வந்து டீலிஸ்ட் பண்ணாங்க, இப்போ வந்து அதை லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கிடையாது.
அந்த பேரில் கிடையாது.
ஆமாம்,
Kothari, in fact Kothari Pioneer mutual ஃபண்டுன்னு இருந்தது ஒரு காலத்தில், ஆரம்ப காலத்தில்.
ஓகே ஓகே,
I think அதுதான் ஃப்ராங்க்லின் டெம்பிள்டன் டேக் ஓவர் பண்ணாங்க.
எஸ்,
இப்போ கொத்தாரி பயனர் மியூச்சுவல் ஃபண்டே உங்களுக்கு கிடையாது.
கரெக்ட்.
அது ஃப்ராங்க்லின் டெம்பிள்டன் கூட பிரச்சனையில் வந்துச்சு, அப்புறம் அதை மீண்டு வெளியில் வந்திருக்கு. பட் அந்த அதே பேரில் வந்து பொதுவாக வராது.
பண்ணலை. அடுத்த கேள்வி, பாண்ட்ஸ் மதிப்பீட்டை பற்றி பேசுகையில் கிறிசில், ஐசிஆர்ஏ, கேர் மதிப்பிடும் நிறுவனங்கள் எவ்வளவு நம்பகத்தன்மையானவை? ரேட்டிங் ஏஜென்சிகளுக்கு செபி, ஆர்பிஐ நியமித்த விதிமுறைகள் ஏதேனும் உள்ளதா? ஏன் ரேட்டிங் நிறுவனங்கள் இவ்வளோ இருக்கு அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு.
இல்லை, ரேட்டிங் ஏஜென்சிஸ் நமக்கு தேவை.
ம்.
ஏன்னா கம்பெனிஸோட ரேட்டிங்காக இருக்கட்டும், ஒரு மியூச்சுவல் ஃபண்டோட ரேட்டிங்காக இருக்கட்டும், கடன் பத்திரத்தோட ரேட்டிங்காக இருக்கட்டும், இது எல்லாமே கொடுக்கின்ற நமக்கு அவ்வளோ கம்பெனிஸ் இருக்குங்க. ஸோ ரேட்டிங் ஸ்பெஷலைசேஷன்ன்றது ரொம்ப முக்கியம் நமக்கு. உலகத்தில் வந்து மூடிஸ் இருக்குது, ஃபிட்ச் இருக்குது, எஸ்என்பி இருக்குது, சாவரன் ரேட்டிங் முதல் கொண்டு கொடுக்குற ரேட்டிங்ஸ் இதெல்லாம்.
ஆமா ஆமா. எஸ்.
அதே போல் நமக்கு ஐசிஆர்ஐ, கிறிசல் எல்லாமே ரேட்டிங் ஏஜென்சிஸ். இது ஏதேனும் இருக்கான்னு கேட்டால் all rating agencies in India are governed under the SEBI rating agencies regulations 1999.
ஓ.
அது வந்து நீங்கள் செபி வெப்சைட்டில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். So they are governed by SEBI and under the regulation of SEBI.
ம்.
எப்படி புரோக்கருக்கு வந்து ஒரு செபி ரெகுலேஷன் இருக்கோ, எப்படி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கு ஒரு செபி ரெகுலேஷன் இருக்கோ, அதே போல் rating agencies come under SEBI's credit rating agency regulation 1999. So அதுதான் அதோடைய கைட்லைன்.
Super sir. சார், இப்போ இந்த ரேட்டிங் நிறுவனங்கள் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் அடிப்படையில் செயல்படாதா? ஒரு நிறுவனத்துக்கு மட்டும் ஃபேவரா பண்றது அப்படி ஏதாவது செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
பொதுவாக இவங்க வந்து செயல்படக்கூடாதுன்றது தான் அந்த ரெகுலேஷன் கீழே இருக்குது.
ம்.
நியூட்ரலாக இருக்கணுன்றது தான் கேள்வி.
ஏன்னா இந்த கேள்வி கேட்கிறேன்னா, இப்போ ஒரு நிறுவனத்தில் வந்து இந்த ரேட்டிங் ஏஜென்சி ஒரு ரேட் கொடுத்தாங்கன்னா திடீர்னு அந்த நிறுவனத்தோட பங்குச்சந்தை பங்குகளோட விலை ஏற இறங்க அந்த மாதிரி எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா?
இல்லை, அது வந்து ஜெனுவினாக அந்த ரேட்டிங் கொடுக்கின்ற ஜஸ்டிஃபிகேஷன் வந்து அவங்க ப்ரொவைட் பண்ண வேண்டும்.
ம்.
அப்படி அது குறைபாடு இருக்கும் பட்சத்தில் ரேட்டிங் ஏஜென்சி வந்து ஒரு பாசிட்டிவ் ரேட்டிங் கொடுத்து அது ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா அவங்க வந்து ரேட்டிங் ஏஜென்சிஸ் லைசன்ஸ் அந்த இது வந்து அவங்களிடம் எடுக்கப்படுகின்ற ஒரு சூழலும் நிகழ்வும் அந்த ரெகுலேஷனில் இருக்குது.
ஓகே. Okay.
So rating agencies can become delisted from rating. They may even lose that potential.
ம்.
ரேட்டிங் ஏஜென்சியாக இருக்கிறது ஒரு பெருமை தான். ஏன்னா it is important to function in a non partisan, in a very clear and neutral way, keeping the investors perspective.
கண்டிப்பா. ம்.
அதனால தான் உன்னை ரேட்டிங் ஏஜென்சியாக நியமித்திருக்கு.
கரெக்ட்.
நீ உன்னோட பெனிஃபிட்டுக்கும் கம்பெனி பெனிஃபிட்டுக்கும் ப்ளே பண்ணி இன்வெஸ்டரை ஏதோ ட்ரை பண்ணீங்கன்னா I think SEBI regulation automatically acts against that. அதனால தான் அந்த regulation important. SEBI credit rating regulation 1999 basis அடிப்படையில் தான் இது எல்லாமே செயல்படுது.
Super sir.
And SEBI always talks about empowering and protecting the investor.
ம்.
ஒரு இன்வெஸ்டரை வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ண வேண்டும், அவனோட ரைட்ஸை வந்து ப்ரொடெக்ட் பண்ண வேண்டும். ஸோ I don't think இது நீங்கள் கேட்ட கேள்வி வந்து வேலிட், பட் நடக்க வாய்ப்புகள் இல்லை.
அந்த மாதிரிலாம் நடக்க வாய்ப்பு இல்லை. இப்போ எதன் அடிப்படையில் சார் அவங்க ரேட்டிங்ஸ் கொடுக்குறாங்க? ஒரு நிறுவனத்தை எடுத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ பாண்டை பத்தி அவர் கேட்டிருக்காரு, நம்ம இப்போ வந்து நிறுவனத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம்.
பல பல விஷயங்கள் உண்டு கார்த்திக். ப்ரமோட்டர் முதல் கொண்டு கீழே வருவாங்க.
ஓ.
ப்ரமோட்டரோட ரேட்டிங் என்ன,
ஓகே.
ப்ரமோட்டரோட ரேட்டிங். ஃபார் இன்ஸ்டன்ஸ் ஒரு சிம்பிளான உதாரணம் சொல்கிறேன். நான் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசராக வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும்னு வைங்க.
ம்.
NISM series exam இருக்குது.
ஆமாம்.
அந்த எக்ஸாமை கிளியர் பண்ணிவிட்டு நான் bse register பண்ணணும். bse மூலமாக தான் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் ரெஜிஸ்ட்ரேஷன் வாங்க முடியும்.
ம்.
bse register பண்ணும்போது அவங்க பல டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. அதில் முக்கியமாக ஒன்று வந்து சிபில் ரேட்டிங்னு ஒன்று இருக்குது. எதுக்காக நம்மளோட சிபில் ரேட்டிங் bseக்கு? என் ரேட்டிங் எப்படி இருந்தால் உங்களுக்கு என்ன? நான் எக்ஸாமை கிளியர் பண்ணிட்டு என்னை இன்வெஸ்ட் அட்வைசர் ஆக்க வேண்டியது தானே? எதுக்கு என் சிபில் ரேட்டிங்கை நீங்கள் பார்க்குறீங்க? ஏன்னா man of good financial standing தான் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசராக இருக்கணுன்றது.
ஓகே. வேலிட்.
ஸோ அப்படிப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசருக்கே இதெல்லாம் நீங்கள் கவனிக்கும்பொழுது டெஃபினட்டாக ஒரு கார்பரேட்டுக்கு ரேட் பண்ணும்பொழுது ப்ரொமோட்டரோடைய சிபில் ரேட்டிங், அவனுடைய ஃபைனான்ஷியல் ஸ்ட்ரென்த், அவருடைய வீக்னஸ்ஸு, இதெல்லாமே, டைரக்டர்ஸ் யார் யார், அவங்களுடைய ரேட்டிங் என்ன, இவங்களோட பாஸ்ட் டைரக்டர்ஷிப்பில் ஹிஸ்ட்ரி இருக்கா, பேட் ஹிஸ்ட்ரி, நெகட்டிவ் ஹிஸ்ட்ரி இருக்கா, இதெல்லாத்தையும் பார்ப்பாங்க.
ம்.
அப்புறம் கம்பெனி என்ன செயல்பாடு, என்ன செயல், என்ன செக்டரில் இருக்கிறாங்க, காம்படிஷன் எவ்வளோ, ப்ராஃபிட் அண்ட் லாஸ் எப்படி, பல விதமான இவங்க பேங்கிங் டிரான்சாக்ஷன்ஸ் எப்படி பண்ணுறாங்க, லோன்ஸ் எடுத்து திருப்பி கட்டியிருக்காங்களா, கம்பெனிக்கு லோன்ஸ் எடுத்து திருப்பி கட்டுறாங்களா, surplus and share holder grievance வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, பல விஷயங்களை சேர்ந்து கம்ப்ளையன்ஸ் அண்ட் ஆடிட் வந்து எப்படி தரமாக, யார் ஆடிட்டர் எப்படி பண்ணுறாங்க, எக்ஸட்ரா எக்ஸட்ரா, எல்லா ஆங்கிள்லேருந்தும் பார்த்து தான் ஒரு கம்பெனிக்கு வந்து ஒரு கிரெடிட் ரேட்டிங்கை வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க.
ம்.
It's an on the whole complete process.
Super sir. Sir, இப்படி வருவோம். Government bonds. இப்போ கவர்மெண்ட் பாண்டுக்கு ரேட்டிங்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா?
இருக்கு இருக்கு,
இருக்குதானே? ஏன்னா கவர்மெண்ட் பாண்டுங்கிறதாலேயே சூப்பராக போய் இன்வெஸ்ட் பண்ணிடலாம், தைரியமா இன்வெஸ்ட் பண்ணிடலாம், எந்த ஒரு பாதிப்பு இருக்காது அப்படின்லாம் சொல்ல முடியாதுல்ல. ஸோ கவர்மெண்ட் பாண்டுக்கு ரேட் கொடுக்கும்போது என்ன மாதிரி அடிப்படையில் கொடுக்குறாங்க?
அதே கதி தான்.
அரசு எப்படி செயல்படுகிறது, நிதி நெருக்கடி இருக்கா இல்லையா?
முக்கியமாக அந்த ஸ்டேட், அந்த மாநிலத்தோடைய டெட் எவ்வளோ இருக்கிறது, இது பாண்டை வந்து எந்த கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் வந்து பாண்ட் இஷ்யூ பண்ணுறாங்க, அது எலக்ட்ரிசிட்டி போர்டா, வாட்டர் மேனேஜ்மெண்ட் போர்டா, டெவலப்மெண்ட் போர்டா, மெட்ரோ ரயிலா, உதாரணத்துக்கு சொல்கிறேன், யார் இது இஷ்யூ பண்ணுறாங்க, இவங்களோட எக்ஸிஸ்டிங் கடன் எவ்வளோ இருக்குது, இது ப்ளஸ் அந்த குறிப்பிட்ட அரசாங்கம் வந்து GSDPயை எவ்வளோ, கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படின்ற ஒரு வேல்யூவேஷன் இருக்குது.
ஓகே. ம். ஓகே ஓகே.
இந்தியாவுக்கு வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்டேட் வந்து எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, இது இந்த கடனை வந்து இவங்க சுமந்தால் இவங்க வந்து அதை திருப்பி செலுத்த முடியுமான்றதையும் யோசிப்பாங்க.
ம். ஓகே ஓகே.
அந்த அரசாங்கம் can the state repay, இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து ரேட்டிங் ஆட்டோமேட்டிக்கலாக டெஃபினட்டாக மாறும்.
ம்.
அதனால தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரேட்டட் பாண்ட்ஸ், இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏஜென்சிஸ் எடுக்க இஷ்யூ பண்ணுற பாண்டுக்கும் சில ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் இஷ்யூ பண்ணுற பாண்டுக்கும் வித்தியாசங்கள் இந்த ரேட்டிங்கில் வரும். ரெண்டுமே அரசாங்கம் தானே.
கரெக்ட்.
இப்போது ஸ்டேட் கவர்மெண்ட் ஒன்று இருக்குது, இன்னொன்று அந்த புதுசாக ஒரு எலெக்ஷன் முடிஞ்சு இன்னொரு ஸ்டேட் கவர்மெண்ட் வந்தாலும் வாங்கின கடனை அந்த அரசாங்கம் வாங்கி அவங்ககிட்ட போய் கேளுன்னு சொல்ல முடியாது.
Okay.
It is the debt of the state இல்லையா?
Correct.
ஸோ பட் There is a risk factor involved. அந்த capability to repay of the state வந்து ரொம்ப முக்கியம்.
ம்
சென்ட்ரல் பாண்ட்ஸ்ன்றது அவங்க டிஃபால்ட் ஆகாது. ஒரு நாடு எப்படி டிஃபால்ட் ஆகும்ன்றது தான் கேள்வி. அப்படி நாடு டிஃபால்ட் ஆகக்கூடிய நாடுகளையும் நம்ம பார்த்துருக்கோம் சமீபத்தில், பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா.
ம் ஸ்ரீலங்கா.
ஸோ இதெல்லாம் நடக்கின்ற பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் ஒரு சிலதும் அந்த மாதிரி வந்திருக்கு. சவுத் அமெரிக்கன் கண்ட்ரிஸும் அந்த மாதிரி டிஃபால்ட் ஆகக்கூடிய சூழலுக்கெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். So it is possible.
ம்
But இதுதான் ரேட்டிங் ஏஜென்சிஸோடைய மேல்பார்வையில் இருக்கும்.
அடுத்த கேள்வி சார், நான் சில டாடா கேபிட்டல் ஷேர்ஸை வச்சிருக்கேன்.
Tata Capital share
capital. S. தற்போது டாடா கேபிட்டல் ஷேர் ipo வர உள்ளதால் அன்லிஸ்டட் ஷேர்ஸை ஈக்விட்டி ஷேர்ஸாக மாற்ற அப்ரூவல் வேண்டி ரிஜிஸ்டருக்கு மெயில் அனுப்ப வேண்டி மெயில் வந்துள்ளது. அவ்வாறு அனுப்ப தவறினால் என்ன ஆகும்? நான் ipo முன்பே இந்த ஷேரை வைத்திருப்பதால் preferential share holder இருப்பேனா அப்படின்னு கேட்டிருக்காரு.
அப்படி கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த டாடா கேபிட்டல் அன்லிஸ்டட் மார்க்கெட்டில் கார்த்தி, இது வந்து 1000 ரூபாய்க்கு ட்ரேட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணின்ற ஒரு ஸ்டாக் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
சரி. ஆ
I have not dealt in this share, so I don't know. But மார்க்கெட்டில் இருக்கிற நியூஸ் நான் சொல்கிறேன், வெரிஃபை பண்ணிக்கலாம்.
ஆ ஆ
அது உண்மைன்னு தான் நினைக்கிறேன்.
ம்
பட் ஸோ 1000மா 1050 ரூபாயோ என்னமோ, 1050 ரூபாயோ என்னமோ ஒரு ஷேர் அன்லிஸ்டட் மார்க்கெட்டில்.
ம் சரி.
ipo வரும்போது இவங்களோட ப்ரைஸ் பேண்ட் வந்து 350லேருந்து 410 அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க.
ஓகே.
ஸோ அன்லிஸ்டடாக வாங்கி வச்சிருக்கிறவங்களுக்கு என்ன ஆகுன்றதை நீங்கள் பார்த்துங்க. இது நான் சொல்ல விருப்பப்படல, but just for you to understand.
Okay.
எப்போவுமே அன்லிஸ்டடில் வாங்குறது லாபகரம்.
இந்த ரேட் ஃபிக்ஸிங் நியூஸ் வந்துருச்சா சார்?
ப்ரைஸ் வந்து அதுதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுதான் இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு.
ஓகே ஓகே.
350 to 410 அப்படின்னு சொல்கிறாங்க இது. பட் இதில் என்ன,
இது மார்க்கெட்ல பேசப்படக்கூடிய ரேட்டு.
ipo வரப்போகின்ற ரேட் இந்த ரேஞ்சில் தான் இருக்கும்.
Okay okay.
That is what we believe. So அப்படி இருக்கும்பொழுது அன்லிஸ்டடில் வாங்குறவங்களுக்கு என்ன கதி?
பெரிய அடியா இருக்குமே சார்.
அதனால எப்போவுமே அன்லிஸ்டட் மார்க்கெட் சூப்பராக இருக்குன்னு அங்கே போய் விழுந்துடாதீங்கன்னு சொல்ல வந்திருக்கேன் நான்.
ஓகே.
ஸோ இது வந்து கவனமாக இருங்க. ஸ்டாக்கு லிஸ்ட் ஆகட்டும், பிறகு நீங்கள் வாங்கினா போதுன்றதை நான் சொல்கிறேன்.
ஓகே.
எதுக்கு அவசரப்பட்டு அன்லிஸ்டட் போய் வாங்குறீங்கன்றது எனக்கு புரியல.
ம்.
ரைட்டா? அதே மாதிரி ஆல்ரெடி நம்ம I think என்எஸ்டிஎலோட ஷேர் பற்றி இந்த மாதிரி பேசணும்.
ஆமா, பேசிட்டோம்.
எங்கேயோ இருந்தது ipo எங்கேயோ வந்திருக்கு. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க.
கரெக்ட்.
இது அடிக்கடி இந்த மாதிரி. So anyway, this on one side. இவர் வந்து கேட்ட கேள்வி என்னென்னா, ஆல்ரெடி வச்சிருக்கேன் அப்படின்னு. அப்படின்னா அன்லிஸ்டட் மார்க்கெட்டில் வாங்கியிருப்பார்.
ஆமா. எஸ்.
அன்லிஸ்டட் மார்க்கெட்டில் வாங்கியிருக்கும் போது அது ரெகுலர் ஈக்விட்டி ஷேர் இல்லது கம்பல்சரி கன்வெர்டபுள் ப்ரிஃபரன்ஸ் ஷேர் சிசிபிஎஸ்ஸாக இருக்கான்றதை அவர் ஃபஸ்ட்டு பார்க்கணும். கம்பல்சரி கன்வெர்டபுள் ப்ரிஃபரன்ஸ் ஷேராக இருந்தாலே மட்டுமே அது ப்ரிஃபரன்ஸ் ஷேர்ன்றது நம்ம சொல்ல முடியும்.
ம் ம்
புரியுதுங்களா உங்களுக்கு? நான் அன்லிஸ்டட் மார்க்கெட்டில் ஈக்விட்டி ஷேரை வாங்கி நான் ப்ரிஃபரன்ஷியல் ஷேர் ஹோல்டராக இருக்கேன்னு நம்ம நினச்சா அது நம்மளோட தவறு.
ஓகே.
வாங்கியிருக்கிற பங்கு சிசிபிஎஸ்ஸாக இருந்தால் Then you become a preferential share holders.
ம்
அதோட ப்ராசஸ் வேறு. அது வந்து அவங்க கிளைம் பண்ணுவாங்க, அதை கன்வெர்ட் ஆகி அதெல்லாம் வந்துடும். ஈக்விட்டி ஷேர் கன்வர்ஷனுக்கு நீங்கள் வந்து அன்லிஸ்டடாக வச்சுருந்தால் அது வந்து ரெஜிஸ்ட்ராருக்கு அதை அனுப்ப வேண்டும். அதை அனுப்பி தவறினால் உங்களால் தேவையான நேரத்துக்கு அதை விற்க முடியாது. சப்போஸ் அந்த ஷேர் வந்து விற்கணும்னா அது வந்து அந்த அந்த டோக்கனைசேஷன் எக்ஸெட்ரா will happen, அந்த coding and so that it becomes eligible for sale on the stock market.
ம்
இப்போ அன்லிஸ்டட் ஷேர் டைரெக்டாக எடுத்து நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் டிமேட்டில் இருக்கு நான் விற்றுலாம் அப்படின்னு நினச்சா விற்க முடியாது. ஏன்னா அந்த ரெஜிஸ்ட்ரி ஆஃப் ஷேர்ஸில் வந்து அது என்டர் ஆகணும். டிமேட் அது ஃபிசிக்கலாக வைத்திருந்தால் அது ஃபஸ்ட்டு டிமேட் செய்யணும். ரெஜிஸ்டருக்கு அனுப்ப சொல்லியிருந்தாங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் அனுப்பணும். ரெகுலர் ஈக்விட்டி ஷேராக கன்வெர்ட் பண்ண பிறகு மட்டுமே தான் உங்களுக்கு அதை ட்ரேட் பண்ண முடியும். ட்ரேட்னா செல் பண்ணுறதோ what ever செய்யுது.
okay.
இது வந்து அந்த ஷேருக்கு உள்ளது. நீங்கள் அன்லிஸ்டடில் வாங்கி நான் ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டர்னு நினச்சா அது தவறு. நீங்கள் வாங்கியிருக்கிற பங்கு வந்து கம்பல்சரி கன்வெர்ட்டபிள் ப்ரிஃபரன்ஸ் ஷேராக இருந்தாலே மட்டுமே நீங்கள் preferential share holder. Unlisted மார்க்கெட்டில் வாங்கினதுனால நீங்கள் preferential share holder கிடையாது.
அடுத்த கேள்வி சார், போன வீக்லி ரவுண்டப்ல வந்து என்ஆர்ஐ பத்தி பேசியிருந்தோம் சார்.
ஆமாம்
அவர் வந்து எப்படி வந்து தெரியல, இன்கம் டேக்ஸ் பத்தி எல்லாம் டீட்டெயிலாக நீங்க சொல்லியிருந்தீங்க. அவர் தான் வந்து கமெண்ட் போட்டிருக்காரு. துரதிருஷ்டவசமாக என்ஆர்ஐ நிலையை மாற்ற வேண்டும் என்பதை நான் இப்போது கண்டுபிடித்தேன். ஆனால் நான் எப்படி தொடர வேண்டும்? இதில் ஏதேனும் ஆபத்து உள்ளதா? நான் முதலீடு செய்யக்கூடிய தொகைக்கு ஏதேனும் வரம்புகள் உள்ளதா? இதை நான் எப்படி கையாள வேண்டும்? நான் எனது கணக்கை அதே பெயரில் தொடர்ந்து பராமரிக்கலாமா அல்லது எனது பங்குகள் அனைத்தையும் குடும்ப உறுப்பினருக்கு மாற்ற வேண்டுமா? தயவு செய்து இதை பற்றி எனக்கு சுருக்கமாக சொல்லவும் அவரே போட்டிருக்காரு. கேள்வி பெருசா கேட்டுட்டு.
கார்த்திக், பொதுவாக ஒரு என்ஆர்ஐ அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் ஆர்ஐ அக்கௌண்ட்டை மாற்றுறதுன்றது பெயின்ஃபுல் ப்ராசஸ் தான்.
ஆஹா,
அது இப்படிக்கு அப்படி அப்படிக்கு இப்படி மாற்ற முடியாது. பொதுவாக you Khan do that.
சரி.
ஸோ ஐடியலி வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸை வந்து எக்ஸிட் என்ஆர்ஐ மோடில் நீங்கள் ஆர்ஐ மோடில் வாங்கியிருந்தால் ஒன்று வந்து அதை எக்ஸிட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து எக்ஸிட் பண்ணிவிட்டு புதுசாக ஒரு ஃபோலியோ நீங்கள் என்ஆர்ஐ ஃபார்மேட்டில் நீங்கள் வந்து அதை ஸ்டார்ட் பண்ணலாம் மியூச்சுவல் ஃபண்டுக்கு.
ம்
ஸ்டாக்ஸை வந்து அதே ஸ்டோரி தான் அங்கேயுமே.
ம்
நீங்கள் ஆர்ஐ மாடலில் இருக்கீங்க, அந்த அக்கௌண்ட் அப்படியே வைங்க.
சரி.
ஆர்ஐயில் இருக்கிறது அப்படியே இருக்கட்டும். புதிதாக ஒரு என்ஆர்ஐ டிமேட் அக்கௌண்ட்டை துவங்குங்க.
ம் okay.
That is possible, that is possible, right?
ம்
உங்கள் வீசா, பாஸ்போர்ட் எல்லாமே கேட்பாங்க. அது அங்கே இன்டர்நேஷ்னல் அட்ரஸ்ஸு, எங்கே தங்கியிருக்கலாம், அதெல்லாம்
சார், அதுக்கு கிஃப்ட் சிட்டியில் பண்ணிட்டா என்ன சார்? கிஃப்ட் சிட்டியில் பண்ணா அப்படி பண்ண முடியுமா?
இதெல்லாம் நடக்கிற காரியமானு பேசுங்க.
இது
பேசுறதுக்கே நல்லா இருக்கு. பட் நீங்கள் இதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் கிஃப்ட் சிட்டிங்கெல்லாம் போகணும்னு அவசியமே கிடையாது.
சார்.
எதுக்கு போனீங்க?
சரி, ஓகே,
நம்ம இங்கே எந்த புரோக்கருமே என்ஆர்ஐ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க.
சரி.
அந்த என்ஆர்ஐ அக்கௌண்ட் நீங்கள் எங்கே ஆல்ரெடி ப்ரோக்கிங் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ இந்த எக்ஸிஸ்டிங் அக்கௌண்ட் அப்படியே இருக்கட்டும், அதில் எதுவும் பண்ணவே வேண்டாம், நீங்கள் அப்படியே இருக்கட்டும்.
ம் ம் ம்
அது என்ஆர்ஐ அக்கௌண்ட் துவங்க வேண்டும்ன்றது அதே புரோக்கர்கிட்ட சொல்லுங்கள்.
ஓகே
அவங்க வந்து என்ஆர்ஐ ஃபார்ம்ஸ் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
ஓகே.
என்ஆர்ஐ அட்ரஸ் கொடுக்கணும், நம்ம லாஸ்ட் வீசா ஸ்டாம்ப் கேட்பாங்க, கவுன்சிலேட் அந்த சிக்னேச்சர் கேட்பாங்க, இருக்கிற அதெல்லாம் வெரிஃபிகேஷன் இருக்கும், வீசா ஸ்டாம்பிங் கேட்பாங்க
ஆ ஓகே. அவர் ஒழுங்கா அங்கே சம்பாதிச்சு தான் வந்து முதலீடு பண்றாரா அப்படிங்கிறதாவா?
அப்படின்னு இருக்கிறது. ப்ளஸ் அந்த கவுன்சில் ஆஃபீஸ்லேருந்து ஒரு கையெழுத்து, அது மேண்டேட்ரி இருக்கும் அது.
Okay okay okay
so இந்த மாதிரி சில கேள்விகள் ரிக்குவயர்மெண்ட்ஸ்லாம் இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய address proof, driving licence etcetera etcetera submit பண்ண வேண்டியது to prove that you are NRI.
Okay.
அப்படி என்ஆர்ஐ அக்கௌண்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க. அந்த என்ஆர்ஐ அக்கௌண்ட்டு கூடிய ஒரு போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம், இது பிஎம்எஸ்க்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, பட் இது வந்து ஆர்பிஐயோட ஸ்பெக் இது.
சரி. ஆ
அந்த பிஐஎஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஐசிஐசிஐ பேங்க் போனீங்கன்னா பின்ஸ் அக்கௌண்ட்டுன்னுவாங்க, ஹெச்டிஎஃப்சி போனீங்கன்னா பிஐஎஸ்ன்னு வாங்க, எல்லாம் ஒன்று தான்.
ம்
இந்த போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்ட்மெண்ட், அதுக்கு பேர் வந்து போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம் கார்த்திக்.
சரி சரி.
அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு குறிப்பிட்ட பேங்க், அதாவது ஆக்சிஸ் பேங்காக இருக்கலாம், அந்த உங்கள் புரோக்கர் வந்து எங்கே அந்த பிஐஎஸ் அக்கௌண்ட் டைப் இருப்போ அதுக்கு வந்து அவங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தருவாங்க. அந்த அக்கௌண்ட் வந்து எதனால் ஓப்பன் பண்ணுறோம்னா, வெளிநாட்டில் வரக்கூடிய இந்த இருக்கக்கூடிய ஃபண்ட்ஸ் இல்லையா, இந்த டிமேட் அக்கௌண்ட், அதாவது உங்கள் என்ஆர்ஐ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கீங்களா, அந்த டிமேட் அக்கௌண்ட்டுக்கு ரூட் பண்ணுற ரூட் வந்து அந்த பிஐஎஸ் மூலமாக தான் வரும்.
ம் Okay.
So that it is accounted for as NRI investment. இப்போ புரியுதா?
ஓகே ஓகே. ஆ
ஆர்ஐ இப்போ நீங்களும் நானே எங்கள் அக்கௌண்ட் திறந்தோன்னா ஆர்பிஐ பர்மிஷன்லாம் ஒன்றும் தேவையில்லை.
கரெக்டு.
டைரெக்டாக டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம், வங்கி கணக்கை காட்டுறோம், ஓப்பன் பண்ணலாம். என்ஆர்ஐ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணது பிஐஎஸ் அக்கௌண்ட் வழியாக தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்.
ம்
புரியுதா உங்களுக்கு? அதனால தான் புரோக்கர், அது கிஃப்ட் சிட்டியெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் புரோக்கர்கிட்ட போனாலும் செஞ்சு கொடுப்பாரு.
ஓகே.
இதில் ஏதாவது ஒரு பேங்க்கில் வந்து அவங்க பிஐஎஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவாங்க. 3-4 டேஸ் ஆகும் அது.
சரி.
பிஐஎஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டால் நீங்கள் முதலீடு செய்கிறது அந்த பிஐஎஸ் அக்கௌண்ட்டுக்கு தான் ஃபர்ஸ்ட் லேண்ட் ஆகும்.
நீங்க ஃபர்ஸ்டே சொன்னீங்க அது ஒரு பெயின்ஃபுல் ப்ராசஸ் சொன்னீங்க.
பெயின்ஃபுல் இல்லை, it is possible, but it can be done.
சரி.
இதில் ஒன்றும் வெரி கஷ்டம்லாம் கிடையாது, அது பண்ணலாம், it can be process. So
அதுல அவரே கேட்டிருக்காரு, நான் வந்து குடும்ப உறுப்பினர் இதுல பண்ணலாமா?
நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம், வாங்கினது அப்படியே இருக்கட்டும், அந்த அக்கௌண்ட் அப்படியே இருக்கட்டும், ரெசிடென்ட் அக்கௌண்ட்டில் இருக்கிறது அப்படியே இருக்கட்டும், அது ஒன்றும் நீங்கள் செய்ய வேண்டாம்.
ஆ சரி.
பிஐஎஸ் அக்கௌண்ட்டில் நீங்கள் இந்த டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு புரோக்கர்கிட்ட போய் அவர் வந்து இந்த பிஐஎஸ் அக்கௌண்ட் சொல்லுவாங்க புதுசாக, தி இன் என்ஆர்ஐ ஸ்டேட்டஸ்.
புதுசா. ம் சரி சரி.
அந்த என்ஆர்ஐ ஸ்டேட்டஸில் பிஐஎஸ் அக்கௌண்ட் ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகும், ஏன்னா உங்ககிட்ட இருக்காதுன்னு எனக்கு தெரியுது.
ம்
பிஐஎஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது நீங்கள் முதலீடு செய்ய வேண்டிய தொகை அங்கே சம்பாதிக்கிறீங்களே, அதுதான் இப்போ முதலீடு செய்ய போகிறீங்க, அது வந்து பிஐஎஸ் அக்கௌண்ட் வழியாக ரூட் பண்ணுங்கள்.
சரி சரி.
PIS account comes in two parts. One on the PIS account, one is a savings bank, NRI savings bank account attached to the PIS. அந்த சேவிங்ஸ் பேங்க் மூலமாக நீங்கள் வந்து அக்கௌண்ட் மணி வந்து ட்ராப் பண்ணி யூஸ் பண்ணலாம். அதே சமயத்தில் Can be used to fund purchases as well. இதில் ஆட்டோமேட்டிக்காக இந்த ப்ராசஸ் வரும்போது நீங்கள் என்ஆர்ஐன்னு டெசிக்னேட் ஆகிடும். அதுக்கு வேறு என்ன டேக்ஸோ அதுக்கு இல்லை, whatever it is.
Tax difference இருக்கா சார்?
மார்ஜினலி இருக்கும், இருக்கலாம்.
ஓகே ஓகே. இப்போ நான் சம்பாதிக்கிறதே என்னமோ நான் தான் வெளிநாட்டுல இருந்து சம்பாதிக்கிறேன். அந்த காசை நான் குடும்பத்துக்கு அனுப்பிடுறேன். இப்போ குடும்பத்தில் என்னுடைய மனைவியோ இல்லை மகனோ இருக்காங்க. ஸோ அவங்க பேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பண்ணலாமா? அது சரியான வழிதானா? இல்லை அப்படி பண்ணலாம் தானே?
அவங்க பண்ணலாம், அவங்க பண்ணலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை.
ம். அதுக்கு என்ஆர்ஐ அக்கௌண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லைல்ல?
இது இவர் பண்ணுறதுக்காக கேட்குறாரு.
கேட்குறேன், அதான் நார்மலாக நான் கேட்குறேன். அப்படி தனியாகவும் பண்ணலாம்.
பண்ணலாம், அவங்க பேரில் இருக்கணும்.
அது ஒரு அவங்க பேர்ல இருக்கணும். அது சட்டத்துக்கு புறம்பான செயல் அப்படியெல்லாம் எதுவும் இல்லைல்ல? சூப்பர் சார், நிறைய கேள்விகள், தெளிவான விளக்கங்கள் கொடுத்துருக்கீங்க. இன்னைக்கு ஈவினிங் ஒரு வீடியோ நம்ம போட போகிறோம். அதுலேயும் நேர்களோட கேள்விகளுக்கு நீங்கள் பதில் கொடுக்க போறீங்க. ஸோ Nanayam Vikatan இல் இது வீடியோ ஃபார்மேட்டில் நம்ம வீக்லி ரவுண்ட் அப் ஷோன் பண்ணிட்டு இருக்கோம்.
பார்க்கலாம்.
வீடியோ பார்க்கக்கூடிய நேயர்கள் புதுசாக பார்க்குறாங்கன்னா டெய்லி காலையில் 8:30 மணிக்கு விகடன் பிளே, விகடன் அப்ளிகேஷனில் இருக்கக்கூடிய அந்த பிளே செக்மெண்ட்ல நம்ம டெய்லி ஓப்பனிங் பெல் ஷோ. நீங்கள் வந்து தொடர்ந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வரீங்க. ஹேங்கிங் மேன் பற்றி சொன்னீங்க, பார்த்தீங்கன்னா 9 நாளுமே தொடர்ந்து இறக்கத்தில் இருக்கு. ஸோ இதெல்லாமே நம்ம விகடன் நாணயோட நேயர்கள் அங்கேயும் வந்து கேட்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் sir. Thank you so much.
Thank you.